ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இங்கே தான் சோறு பொங்கியிருக்கோம். இந்த பாருங்க, சோறு பொங்கிட்டோம் நம்ம. ஆனால் குழம்பு தான் எதுவுமே இல்லை. பாப்பா இங்கே தான் இருக்கிறா. அவங்க வீட்டை விட்டு வெளியே போய்க்கோ, பிடிக்கலன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் எதுவும் சோறு ஊட்டினாங்க. அதுவும் வேக வேகமாக ஊட்டினாங்களா? நான் கேட்டேன், அதுக்கு தேடி திட்டினாங்க, கேவலமாக திட்டினாங்க. தான் வாங்கிக்கிட்டேன். என்ன பண்ண, என்ன பரவாயில்ல, இருக்கட்டும். இதெல்லாம் எங்கள் அம்மா பார்த்துட்டு, எங்கள் அம்மா பெரியம்மா எனக்கு ரொம்ப கஷ்டம். எப்படி தான் பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க, இந்த கஷ்டப்படுறேன் ஒரு வாழ்க்கை. அவன் என்னடானா அவங்க அண்ணன் வீட்டில் சாப்பிட்டானாம்மா. அவனுக்கு பிள்ளைய பற்றியும் அக்கறை இல்லை, என்னைய பற்றியும் அக்கறை இல்லை. இதெல்லாம் என்ன மனசு? இட்லி வாங்குறதுக்கு காசு என்கிட்ட கேட்குறான், அதுக்கு கூட வக்கு இல்லாமல் போச்சு. இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. என் எதிர்க்க கூட நான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.